சிஎம் சார், என்னைய பழி வாங்குங்க, அவங்கள விட்டுருங்க. எப்படி சிக்கிருக்கோம் பாருங்க. எல்லோரும் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான், நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. இல்லை, நாற்பத்தி மூணு பேர் செத்துருக்கிறான். ஒரு வழக்கு போட்டான். புஸ்ஸி ஆனந்த் எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டம்னா. ஆதவ் அர்ஜுனா, நான்லாம் உசுருக்கு ஒரு ஆபத்துனா கடல் மேடி ஓடுவேன்டா என் கொய்யா அப்படின்னு ஓட்டான். வீரம் படத்துல நம்ம தல அஜித் சொல்லுவாப்புல, டேய் நீ ஆட்களை தொடரணும்னா என்ன தாண்டி தொடரா பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ரஜகல்ல புல்ல கல்லா அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, அதுல சொல்லுவாரு. இவர் அதை பார்த்துட்டு அஜித் இருந்து காப்பி அடிச்சு, சிஎம் சார் நீங்க என்னைய தாண்டி அவர்களை தொடுங்க. இப்ப யார் உன்னை தாண்டி தொட்டது? என் அன்பிற்குரிய மக்களை, சிரிப்பதற்கல்ல, கரூர் கண்ணன் சீமானும் நாங்களும் சென்றிருந்தோம். எல்லோரும் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான், நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. இல்லை, நாற்பத்தி மூணு பேர் செத்திருக்கிறான். இரண்டு கர்ப்பிணி பெண், எட்டு மாத கர்ப்பிணியின் வயிற்றிலே இருந்த சிசு, அந்த சிசுவினை மேலே ஏழு பேர் விழுந்து அந்த சிசுவும் சேர்ந்து செத்திருக்கிறது. நாற்பத்தி மூணு பேர் இறந்திருக்கிறான். கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, பாசிச பாஜக, பாயாச திமுக. இப்போ ஒரே அடி, ஒரு அடிதான், ஒரு வழக்கு போட்டான். புஸ்ஸி ஆனந்த் எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டம்னா, ஒரே வழக்கு. ஆதவ் அர்ஜுனா, நான்லாம் உசுருக்கு ஒரு ஆபத்துனா கடல் மேடி ஓடுவேன்டா என் கொய்யா அப்படின்னு ஓட்டான். ஒரு வழக்கு. டேய், இருநூத்தி இருபத்தி நாலு வழக்குடா எங்க அண்ணன் சீமான் மேல, இருநூத்தி இருபத்தி நாலு வழக்கு. இந்த சாதாரண ஒரு சைபர் கிரைம் வழக்குக்கு நீ பயந்துட்ட. சைபர் கிரைம் வழக்குக்கு அமித்ஷாக்கு போனு, ஜி மேரே ஆப்னே ஜி ஓ கோனுகே கோணை சமாது பண்டிகை காலத்துல கோயிலுக்கு வெளியே வைப்பாங்க, நகி பேட்டா பேட்டா எங்கம்மா தர்றாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வழக்குக்கு அமித்ஷாக்கு போன, ஒரு வழக்குக்கு அமித்ஷாவுக்கு.